வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். ஜூன் மாதத்தில் நான் america போயிட்டு வந்தாங்க. இதை ஏன் நான் பெருமையாக சொல்கிறேன் தெரியுங்களா? america போக முடியாதெல்லாம் இல்லை, நான் பத்தாவது முறையாக போயிட்டு வந்தேன். பத்தாவது முறையாக ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே பத்து முறை america வுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். மதுரைக்காரன் america வுக்கு போயிட்டு வரது சாதாரணம் இல்லைங்க, அதான் ஒரு சந்தோஷம். சோழம் வந்தாலும் madurai க்கு வர்றதுக்கு நான் என்ன பாடுபடுவேன் தெரியுங்களா? இப்போ இந்த பத்து முறை போயிட்டு வந்த விஷயத்தை நான் பெருமையாக சொல்கிறேன்னு நீங்கள். சரி, இந்த பத்தாவது முறை நான் செல்ல வேண்டிய அவசியம் என்ன என்றால், ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள் தான் என்னை கூப்பிடுவாங்க. வழக்கமாக ஃபெட்னாக்கு போவேன், Federation of North American Association, அதாவது வட அமெரிக்க தமிழ்ச்சங்கங்களுடைய கூட்டமைப்பு. இந்த தடவை என்னை அழைச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, america வில் இருக்கக்கூடிய tamilnadu ஃபவுண்டேஷன், tamilnadu அறக்கட்டளையினுடைய நாற்பத்தி எட்டாவது ஆண்டு விழாவுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. இன்னும் ரெண்டு வருஷத்தில் அவங்க பொன் விழா கொண்டாட போகிறாங்க. இந்த அறக்கட்டளையினுடைய பெரிய வேலை என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட இந்த மாதிரியான கலை நிகழ்ச்சிகள் மற்றவற்றை நிகழ்த்தி அந்த பணத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு, கல்வி நிலையங்களுக்கு பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. கட்டடம் கட்டணுமா கட்டி தர்றாங்க, பெஞ்சுகள் வாங்கணுமா வாங்கி தர்றாங்க, பிள்ளைகளுக்கு வேண்டிய உதவிகள்லாம் செய்கிறாங்க. இதுதான் என்னை அழைச்சிருந்தாங்க, நான் போயிருந்தேன். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மூன்று நாட்கள் நிகழ்ச்சி நடந்ததுங்க. நான் மட்டும் போகல, என் கூட நீயா நானா கோபிநாத் வந்திருந்தார். அதே போல் இசை உலகில் ஒரு இளவரசியாக திகழ்கின்ற சுதா ரகுநாதன் வந்திருந்தாங்க. சத்யபிரகாஷ் இசை நிகழ்ச்சிக்காக அவர் வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே சின்ன குயில் சித்ரா வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி பண்ணோம். ஏறத்தாழ ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டது நிகழ்ச்சியில் நானும் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. இதில் என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா? நான் ஒரு மணி நேரம் பேசினேன். அதாவது இலக்கியமும் நகைச்சுவையும், ஹியூமர் இன் தமிழ் லிட்ரேச்சர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். பேசுகிறது தமிழ் மக்கள்கிட்ட தான் பேசினேன்.
ஒவ்வொரு நல்ல நிகழ்ச்சி முடியவும் அந்த நிகழ்ச்சியில் எந்திரிச்சு நின்று அந்த அத்தனை பேரும் கைதட்டி மரியாதை செய்வாங்க. நான் அந்த நிகழ்ச்சியை நான் என் கண்ணார பார்த்தேன். சுதா ரங்கநாதன் அவர்கள் பாடின போது அத்தனை பேர் எழுந்து கைதட்டினாங்க. நான் பேசி முடித்த பிறகும் எனக்கும் அந்த மரியாதை கிடைச்ச போது நான் அப்படியே நெகிழ்ந்து போனேன். அப்போ என்ன மகிழ்ச்சின்னு கேட்டிங்கன்னா, அந்த நல்ல நிகழ்ச்சிகளை சொல்கிற போது மக்கள் கேட்டு கைதட்டுறாங்க, பெருமை அடைகிறாங்க. அப்போ அந்த மூணு நாள் இது எங்கே நடந்ததுன்னா dallas இல் நடந்தது. டெக்ஸஸ் மாநிலத்தில் dallas இல் நடந்தது. அப்புறம் அங்கேருந்து கலிஃபோர்னியாவுக்கு போனேன். கலிஃபோர்னியாவில் ஒரு சொற்பொழிவு இருந்தது. இந்த நிகழ்வினுடைய தலைவராக இருந்த முருகன் கண்ணன் அவர்கள், என்னை அன்போடு அழைத்த டெட்ராய்டை சேர்ந்த திருமிகு அண்ணாதுரை அவர்கள், பெரும் பொறுப்பு வகித்த திருமிகு முருகானந்தன் தான் அப்படின்னு அந்த பெயர் வச்சிருக்கக்கூடிய தான் அவர்கள், இவங்க எல்லாரும் வரவேற்று சிறப்பித்தாங்க. இந்த மூன்று நாள் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நான் கலிஃபோர்னியாவுக்கு போனேன். கலிஃபோர்னியாவில் திருமிகு நாராயணன் அவர்கள் பாரதி தமிழ் சங்கத்துக்காக என்னை அழைச்சிருந்தார். அங்கே வந்து என்னுடைய அருமை நண்பர் திருமலைராஜன் அவர்கள், அதுபோல் அவருடைய தலைவி ஷியாமலா ரகு அவர்கள் எல்லாரும் வரவேற்றாங்க. என்னுடைய வகுப்பு தோழியாக இருந்து இன்றைக்கு பெர்க்லி யூனிவர்சிட்டியுடைய தமிழ் துறையினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் இருக்கையினுடைய பொறுப்பில் இருக்கிற டாக்டர் பாரதி அவர்கள் வந்திருந்தாங்க. என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்ச பெருமை திருமலைராஜன் அவர்களுக்கும் திருமிகு பகவதி பெருமாள் அவர்களுக்கும் உண்டு. அதில் முக்கியமாக நான் பார்த்த இடங்களுக்கு ஒரு ட்ரெய்லர் மாத்திரம் சொல்கிறேன் பாருங்க. அதாவது கிராண்ட் கேனியன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். டெத் வேலி அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன். உலகினுடைய தூங்கா நகரம் madurai ன்னு சொல்கிறேங்க. உண்மையிலே தூங்கா நகரம்னு பார்த்தீங்கன்னா சூதாட்ட நகரம்னு கூட சொல்லலாம். அது எதுன்னு கேட்டிங்கன்னா லாஸ் வேகஸ். லாஸ் வேகஸில் போய் புதிய அனுபவங்கள்லாம் பெற்றேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதுக்கு பிறகு அங்கேருந்து நியூ ஜெர்சி வந்தேன். அங்கே ஒரு ரெண்டு நாள் சொற்பொழிவு முடித்தேன். முடிச்சுட்டு திரும்பவும் dallas வந்து இந்தியாவுக்கு திரும்பி பத்தாம் தேதி வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னுடைய பயணத்தை பற்றி சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இதை பற்றி வி விரிவாக சொல்ல போகிறேன். இதில் முக்கியமாக பென்சில்வேனியாவுக்கு போயிட்டு வந்தாங்க. நியூ ஜெர்சியிலேருந்து பென்சில்வேனியா போயிட்டு வந்தேன். அபூர்வமான கிராமம். அந்த கிராமத்தை பற்றி ஒரு நாள் பேச போகிறேன். அது இதெல்லாம் வச்சுருக்கேன் நான். அதில் என்ன சிறப்பு தெரியுங்களா? அந்த வில்லேஜை பல படங்களில் காட்டியிருக்காங்க ஹாலிவுட் மூவியில். குறிப்பாக மனோஜ் நைட் சாமுவலுடைய வில்லேஜ் படத்தில் அந்த வில்லேஜே வருது. இப்போ நான் அதே மாதிரி மெக்கனாஸ் கோல்டு படம் எடுத்த இடத்தையும் போய் பார்த்து வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நான் பார்த்த இடங்கள். தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் அமெரிக்க பயணங்களில் நான் பார்த்த இடங்களை பற்றிய செய்திகளையும் காட்சிகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், instagram, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.